வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Madurai Medhu Pakoda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், பக்கோடாக்கு தேவையானதை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் நெய் அல்லது பட்டர், ரெண்டில் நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். அதோட கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். கலர் மாறுற வரைக்கும் கலந்துக்கணும். நல்லா கலந்தாச்சு. இப்போ மாவெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை கப் கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு, அரை கப் பொட்டுக்கடலை மாவு. எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ எல்லாமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் மிளகாத்தூள் உங்கள் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு சின்ன இஞ்சி துண்டு, கருவேப்பிலை மல்லி, மூணு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். அதோட ஒரு ஸ்பூன் சோம்பு, தேவையான உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். மொத்தமாக ஊற்றிட வேண்டாம், தண்ணி ஆகிடும். பிசைய பிசைய ஊற்றிக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம உருண்டை பிடிக்கணும். உங்களுக்கு வேண்டிய சைஸ்க்கு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சி வச்சுக்கணும். பொரிக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு பொரிக்கணும், இல்லைன்னா கருகிடும். வேக வேக எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வேகும், உள்ளேயும் நல்லா வேகும். நல்லா கிறிஸ்பி ஆகணும், அது வரைக்கும் வேக விடணும். இந்த பக்கோடா வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி கெட்டியாக அரைச்சி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான Madurai Medhu Pakoda தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Kavya's Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.